Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். இது வந்து மீஷோவில் தான் ஆர்டர் போட்டேன். நான் வந்து அதிகமாக பொருள் ஆர்டர் போட்டது மீஷோ தான். என்னன்னு தெரியல, அந்த ஆப் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம இந்த சீசனுக்கு ஏற்ற ஒரு ட்ரெஸ்ஸு தான். ட்ரெஸ்ஸுனா rain coat, சரியா? அதுதான் வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து ஒரு ஆஃபர் மாதிரி போட்டிருந்தாங்க. அதுதான் இப்போ வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே கட் பண்ணிட்டேன், எடுத்து காட்டுறேன், சரியா? நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன், இன்னும் நான் ஓப்பன் பண்ணலை. பார்க்கலாமா என்னன்னு சொல்லி. சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்க. பேக் வச்சு பேக்குள்ளே வந்து rain coat இருக்கு போல். இது வந்து என்னன்னா அந்த ஆஃபரில் வந்து ரெயின் கோட்டுக்கு வந்து ஒரு வண்டி கவர், பைக் கவர் ஒன்று போட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம ஜேசி தான் ஆர்டர் போட்டுச்சு, செலக்ட் பண்ணது அவங்க தான். நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ வந்து தனித்தனியாக தான் கொடுத்துருக்காங்க, சரியா? இது வந்து தனியாக ஒரு கவரில், இது ஒரு தனியாக பேக்கில் வச்சு தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதை பார்த்துருவோம். இது வந்து rain coat. நான் வந்து எக்ஸல் போட்டேன். இவங்க வந்து எக்ஸல் போதும் அப்படின்னு சொன்னாங்க, அதனால எக்ஸல் போட்டிருந்தேன். இது வந்து பேண்ட்டு. பேண்ட்டு தெரியுதா? பேண்ட்டு. ஆனால் இடுப்பு எப்படி இருக்குன்னு தெரியல, எனக்கு என்னமோ பெருசாக இருந்த மாதிரி இருக்குது. ஜேசி வந்து ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பாங்க, பெருசாக இருந்த மாதிரி இருக்குது. சரி, செக் பண்ணி பார்த்துக்குவோம். ஆனால் நல்லா இருக்குப்பா, குவாலிட்டி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நிறைய ரூபாய் கொடுத்து வாங்கினா இருக்கும்ல, அது மாதிரி தான் இருக்குது பேண்ட்டு. இது வந்து மேலே போடுறது கோட்டு. இது உண்மையில ரொம்ப பெருசாக தெரியுது, தெரியல, செக் பண்ணுவோம். இது கூடயே வந்து கேப்பும் இருக்கு, இப்படி கேப் போட்டுக்கலாம், கேப்பும் இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து பைக் கவர். கூட வந்து ரெயின் கோட்டுக்கு வந்து ஃப்ரீ பைக் கவர். நானே இந்த ட்ரெஸ் போட்டு காட்டிட்டேன் பாருங்க, அழகா இருக்குல்ல? ஆனா எனக்கே சைஸ் கரெக்டா இருந்த மாதிரி இருக்கு. பாவம் பிள்ளைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? டேக் பண்றேன், சரியா? இந்த லிங்க் டேக் பண்றேன், பாருங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்குங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஹைப் பண்ணிடுங்க. பாய், thank you.
பாக்கெட்டெல்லாம் இருக்காங்களா?
ம்,
பாக்கெட் ஒன்று வைக்கலையோ?
பாக்கெட்லாம் ஒன்றும் வைக்கலையே. போடு போடு.